Praise the Lord, Ma. God bless you.
Praise the Lord, Pastor. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சங்க வானொலி கூடாக நித்திய வெளிச்சத்தின் பகுதியில வார்த்தையின் வெளிச்சத்தோடு பகுதியில வாழ்த்தி வரவேற்கின்றேன். எடுத்து வாருங்கள் பாஸ்டர், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
நன்றி, நன்றி, நன்றி. சிறிய ஜெபத்தோடு ஆரம்பிப்போம். அன்புள்ள பரலோக பிதாவே, இந்த நாளிலும் சுவாமி இந்த நித்திய வெளிச்சத்தோடு கலந்து கொள்ளும்படியாக எங்களை செய்ததற்காக உமக்கு கோடான கோடி தோத்திரம் சுவாமி. இயற்கையும் செயற்கையும் ஒரு விதமான தொல்லைகள் துயரங்கள் இல்லாதபடி எங்களை இந்த நெட்வொர்க்குள்ளே அணைத்து கொடுத்த மூத்த ஊழியராகிய மகேந்திரன் ஐயாவுக்கும் நன்றி சொல்வதோடு ஆரம்பம் முதல் முடிவு வரை அவளையும் உடைய இரத்த கோட்டைக்குள் மூடிக்கொள்ளுங்கள் சுவாமி என்று கெஞ்சி நிற்கிறேன். அதவனமாக இந்த நித்திய வெளிச்ச நேரத்தை இந்த ஊழியத்தை நடத்தி கொண்டிருக்கிற சகோதரன் லெஸ்லி ஐயாவையும் அவருடைய குடும்பத்தினரும் பிள்ளைகளையும் அவரோடு கை கோத்து நிற்கின்ற ஒவ்வொரு சகோதரன் சகோதரியையும் சுவாமி உமது பரிசுத்த ஆவியினால் ஆண்டவரை பலப்படுத்தி இன்றைய நாளிலும் ஆரம்பம் முதல் முடியும் வரை ஒரு விதமான தொல்லைகள் இல்லாதபடி அவர் கையிட்டு செய்கின்ற காரியங்கள் உமக்கு உகந்ததாய் இருக்கும் வண்ணமாக செய்யுங்கள். இந்த வேளையிலே கெஞ்சி நிற்போம் சாமி. எங்களுடைய பலத்தினாலேயோ பராக்கிரமத்தினாலேயோ செல்வாக்கினாலேயோ ஒன்றுமே செய்ய முடியாது. இதுவரை நடாத்தியதற்காக கோடான கோடி தோற்றம். இன்றைக்கும் பரத்தில் இருந்து ஆண்டவர் உமது அபிஷேகத்தை பரமேல ஊற்றிக் கொண்டே இருக்கிறதற்காய் உமக்கு தோத்திரம் சுவாமி. அதனமாக இந்த நாளிலும் கூட இன்றைக்கு இதை ஒழுங்குபடுத்தி செய்து கொண்டிருக்கிற சகோதரியையும் ஆரம்பம் முதல் முடியும் வரை தைரியமாக ஒவ்வொருவரையும் தட்டி கொடுத்து கூப்பிட்டு இந்த காரியத்தை நிறைவேற்ற அந்த தாயாருக்கு பலனையும் தைரியத்தையும் தாருங்கள் சுவாமி என்று சொல்லுகிறேன். அதே வண்ணமாக அடியானையும் இன்ற நாளிலே எப்படி கொடுக்க வேண்டும், அதாவது தேவனுக்கு நாங்கள் எப்படி கொடுக்க வேண்டும் என்கின்ற தலையங்கத்திலே பேச நான் ஆரம்பிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் அடியானை பலப்படுத்துவாராக. என்னுடைய செய்தி முடியும் வரை இந்த நெட்வொர்க்கில் ஒரு விதமான தொல்லைகள் இல்லாதபடி பாதுகாத்துக் கொள்வார் என்று நம்பி என் செய்தியை துவக்குகிறேன். எப்படி கொடுக்க வேண்டும்?
இப்படி பிரயாசப்பட்டு பலவீனத்தை காக்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்க வேண்டும் என்று எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு காண்பித்தேன் என்றார் என்று அப்போஸ்தலர் நடவடிக்கையில் 20வது அதிகாரம் 35வது வசனத்திலே வேதம் விவரமாக சொல்லுகிறது. அப்போஸ்தலர்கள் நடவடிக்கை 20:35 கர்த்தருக்கு எப்படி நாங்கள் கொடுக்க வேண்டும், எப்படி கொடுத்தால் அவர் அதை அந்த காணிக்கையை பிரியமுள்ளவராக எடுத்துக்கொள்வார், எப்படி கொடுத்தால் அதை பரலோகம் அங்கீகரிக்கும், எப்படி கொடுத்தால் தேவனிடத்திலே இருந்து திரளான ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு வேடிக்கையான ஒரு கதை ஒன்று உண்டு. ஒரு கோழியும் ஒரு ஆடும் கடைத்தெருவிலே வழியாக நடந்து கொண்டு போய் கொண்டு இருந்ததாம். கடையில வைக்கப்பட்டிருக்க முட்டைகளை பார்த்த கோழி மிகுந்த பரவசத்துடன் அந்த ஆட்டை பார்த்து, நான் மக்களுக்கு எவ்வளவு கொடுக்கிறேன் பார்த்தாயா என்று கேட்டதாம். பின்பு 2-3 கடைகளை தள்ளி வந்த உடனே அங்கே ஒரு கசாப்பு கடை இருந்ததாம். பல ஆடுகள் வெட்டப்பட்டு தொங்கிக் கொண்டு இருந்ததை அந்த ஆடு அந்த கோழியை சுட்டி காட்டி மௌனமாக சொன்னதாம், நீ முட்டையை கொடுத்து விட்டு உல்லாசமாக என்னோடு இப்பொழுது நடந்து வந்து கொண்டு இருக்கிறாய், ஆனால் நானோ என்னையே வெட்ட தியாகமாக கொடுத்திருக்கிறேன் பார் என்று சொல்லிற்றாம். சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் கர்த்தருக்கு கொடுப்பதற்கும் கர்த்தர் நமக்கு கொடுப்பதற்கும் எவ்வளவு ஒரு பெரிய வித்தியாசத்தை இங்கே நாங்கள் காண்கின்றோம். இயேசு கிறிஸ்து தம்முடைய முழுவதுமான மனுகுலத்திற்கு தன்னையே தந்தார். கல்வாரி சிலுவையில் அவர் அடிக்கப்பட்டவராக, நொறுக்கப்பட்டவராக, புளிக்கப்பட்டவராக தனது கடைசி சொட்டு இரத்தம் ஊற்றி கொடுத்தது மட்டுமல்ல, பாவ மன்னிப்பையும் நமக்கு கொடுத்தார், ரட்சிப்பை கொடுத்தார், நித்திய ஜீவனை கொடுத்தார், பரலோக ஐஸ்வர்யங்களை எல்லாம் உங்களுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனுக்கு நீங்கள் என்ன கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும்?
மேலாவதாக ஒழுங்காக கிரமமாக. கர்த்தருக்கு நீங்கள் கொடுப்பது ஒழுங்காகவும் கிரமமாகவும் இருக்கட்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், உங்களில் அவனவன் வாரத்தின் முதல் நாள் தோறும் தன் வரவுக்கு தக்கதாக எதையாகிலும் தன்னிடத்திலே சேர்த்து வைக்க கடவன் என்று வேதம் சொல்கிறது. அதாவது 1 கொரிந்தியர் 16வது அதிகாரத்திலே 2வது வசனத்திலே இவ்வண்ணமாக வாசிக்கின்றோம். 1 Corinthians 16:2. வாரத்தின் முதல் நாள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறதை பாருங்கள். புதிய ஏற்பாட்டிலே வாரத்தின் முதல் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமையிலே சபை கூடி வரும்பொழுது அவர்கள் வெறுங்கையாக வராதபடிக்கு கர்த்தருக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். ஒழுங்காகவும் கிரமமாகவும் அதை தேவ சமூகத்திலே படைத்தார்கள். அப்படி கொடுக்கும்போதுதான் சபையின் வருமானத்தின் மூலம் திட்டமிட்டு பல ஊழியங்களை அவர்களால் செய்ய முடியும். ஒருவேளை சபை பல மிஷினரிகளை தாங்க கூடும். அந்த மிஷினரிகளுக்கு மாதந்தோறும் சம்பளம் கொடுக்க வேண்டும். ஆகவே ஒழுங்காகவும் கிரமமாகவும் கொடுத்தால்தான் அது அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சில குடும்பத்தினர் சேர்த்து செலுத்துகிற ஒரு மிஷனரியை பொறுப்படுத்திக் கொண்டு இன்னும் சிலர் ஆவிக்குரிய புத்தகங்களை வெளிப்படுத்துவதற்காக மனப்பூர்வமாக உவந்தளிப்பது உண்டு. திட்டமிட்டு செயல்படும் பொழுது அது கர்த்தருக்கு பணியை இன்னும் விரைவாக முடுக்கி விடுவதாக கூட இருக்கும். சீன தேசத்திலே ஒரு விசுவாசி இருந்தார். அவருடைய பெயர் ஷீவாண்டி. அவர் ஒரு ஏழை விவசாய குடும்பத்திலே பிறந்தவர். அவர் தன்னுடைய வருமானத்திலே கர்த்தருக்கென்று தசம பாவங்களை வைத்தது மாத்திரமல்ல, தினந்தோறும் ஒரு வேளை உணவை குறைத்து அந்த உணவை நிறுத்தினால் கிடைக்கின்ற பணத்தை கொண்டு பல ஊழியங்களை தாங்கி வந்தாராம். அதன் விளைவு கர்த்தர் அவரை ஆவியின் வரங்களினாலே அளவில்லாதபடி நிரப்பினார். ஆயிரக்கணக்கான மக்கள் அவரிடத்திலே வந்து ஆறுதலையும் தேறுதலையும் மன சமாதானத்தையும் பெற்றுக் கொண்டார்கள். தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு ஒழுங்காக கிரமமாக கொடுப்பீர்களா என்று உங்களுக்கு சொல்ல இந்த காலை வேளையிலே நான் ஆசைப்படுகின்றேன். இரண்டாவதாக, தேவன் கொடுக்கின்ற அளவின்படி கர்த்தர் குறைவான வருமானம் உள்ளவர்களிடத்திலே அதிகமாக எதிர்பார்க்கவே மாட்டார். அதிகமான வருமானம் உள்ளவரிடத்திலே குறைவானதை எதிர்பார்க்கவும் மாட்டார். கர்த்தருடைய பிரமாண சமநிலை பிரமாணங்களுக்கும் எல்லாவற்றிற்கும் பொதுவாக 10ல் 1 அவருடைய தெய்வீக பணிக்காக கேட்கிறார். லேவியராகமம் 29வது அதிகாரத்திலே தசமபாகத்தை பற்றி உபதேசங்களை நாம் வாசிக்கின்றோம். அது நியாய பிரமாணத்தின் கட்டளையாக அவர்களுக்கு இருந்தது. புதிய ஏற்பாட்டில் நியாய பிரமாணத்தின் அடிமைத்தனத்திலே இருந்து நாம் விடுதலையாக்கப்பட்ட பின்பு பிரமாணத்திற்கு உட்பட்டவர்களாக இருக்கின்றோம். அந்த அன்பின் பிரமாணம் அதிகமாகவே கொடுக்கும்படியாக தூண்டுகிறது. கடமைக்காக கொடுக்காதபடி மனப்பூர்வமாய் கொடுக்கும்படியாக நம்மை ஏவி எழுப்புகிறது என்றும் சொல்லலாம். பார்வோன் எகிப்தியரிடத்திலே விளைச்சல்களை எல்லாம் 5ல் 1 பகுதியை கட்டாயமாக வசூலித்தான் என்று வேதம் சொல்கிறது. ஆதியாகமம் 41:34. அதாவது 10ல் 2 பகுதியை பார்வோன் சேர்த்து அந்த பிரமாணத்திலே கர்த்தர் மேலுள்ள நேசத்தினாலே கர்த்தருக்கு தசம பாகங்களை அதிகமாகவே கொடுக்க கடமைப்பட்டு இருக்கிறீர்களோ, உங்களின் விளைவாக முதற் பலனோடு கூட உங்களையும் கர்த்தருக்கு கொடுங்கள். உங்கள் ஆவி, உடல், பொருள் அத்தனையும் கர்த்தருடையதை, அது கர்த்தருடையது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்று உங்களுக்கு நான் சொல்கிறேன். மூன்றாவதாக, ஒவ்வொருவரும் தனித்தனியே, ஒவ்வொருவரும் அவனவன் தன் தன் வரவுக்கு தகுந்த தக்கதாக எதையாகிலும் தன்னிடத்திலே சேர்த்து வைக்க கடவன். அதை நாங்கள் 1 கொரிந்தியர் 16:2 வாசிக்கின்றோம். 1 கொரிந்தியர் 16:2. வீட்டின் தலைவன் மட்டுமின்றி தாயும் பிள்ளைகளும் கர்த்தருக்கென்று மகிழ்ச்சியோடு காணிக்கைகளை கொண்டு வர வேண்டும். சிறு பிள்ளைகள் தங்களுக்கு உணவுக்கோ விளையாட்டு சாமான்களுக்கோ சேகரித்து வைத்திருக்கிற பணத்திலே கர்த்தருக்கென்று உற்சாகமாக கொடுக்க நாங்கள் அவர்களை பழவிக்க வேண்டும். சில பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு மிக குறைந்த சில்லறை காசை கையிலே கொடுத்து காணிக்கை போட செய்வார்கள். அது குழந்தைகளின் எதிர்கால ஆசீர்வாதத்தையே மட்டுப்படுத்துகின்றது. பிற்காலத்திலே பிள்ளைகளும் பெற்றோர்களுக்கு சில்லறை காசுகளை தான் சம்பாதித்து கொடுப்பார்கள். ஆகவே கர்த்தருக்கு தியாகமாக அதிகமாக கொடுக்கும்படியாக பிள்ளைகளை நாங்கள் உற்சாகப்படுத்த வேண்டும்.
மனைவியோ பிள்ளைகளோ பகுதி நேர சிறு சிறு வேலைகளை செய்யக்கூடும். அதிலே அவ்வப்போது தசம பாகத்தை எடுத்து வைத்து கர்த்தருக்கென்ற ஆலயத்திற்கு கொடுக்க பழக்கத்தை உருவாக்குங்கள். கர்த்தருக்கு மனதுருகி பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். பிள்ளைகளுக்கு சந்தோஷமும் மன நிறைவும் உண்டாகும். ஒரு ஏழை சகோதரனை அறிவேன். அவருக்கு மிக குறைந்த வருமானமாக இருந்தது. ஆனால் ஏராளம் பிள்ளைகள் அவர் சம்பளத்திலே தசம பாகத்தை உற்சாகத்தோடு கொடுக்கிறது இது மட்டுமல்ல, ஊழியமாக தபால் கார்டுகளை வாங்கி அதிலே தனது சாட்சியையும் விசேஷமான வார்த்தைகளையும் எழுதி கிறிஸ்துவை அறியாத அநேகருக்கு அனுப்பி வைப்பாராம். இதனாலே நிறைய பேர் ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவாக இருந்தது. கர்த்தரை இன்று வரை மிகவும் உயர்த்தி வெளி தேசத்திலே ஒரு நல்ல வேலை கிடைக்கும்படியாக உயரும்படியாக அவரை ஆசீர்வதித்து இருக்கிறார். அன்றைக்கு ஒரு பரிசேயன் தன்னுடைய சுயநீதியை எல்லாம் சொல்லி கொண்டு வரும் பொழுது, நான் வாரத்திலே 2 முறை உபவாசிக்கின்றேன், எனக்கு எல்லாவற்றையும் தசம பாவத்தை செலுத்துகின்றேன் என்று லூக்கா 18:12 என்று லூக்கா 18:12 என்று சொல்லுகிறான். இன்றைக்கு பரிசேயர் சதுசேயர் என்பவருடைய நிலையிலும் உங்களுடைய நீதி அதிகமாக இராவிட்டால் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பது எப்படி? நியாயப்பிரமாணத்திலே கட்டாயப்படுத்தி கொடுக்கிறோமா அல்லது கல்வாரி அன்பின் ஏவுதலினால் கொடுக்கின்றோமா? தசம பாவத்தை பற்றி காணிக்கையும் கூட கொடுங்கள். காணிக்கையோடு உள்ளத்திலே அன்பிலே இருந்து பிறக்கும் தோத்திரத்தோடு செலுத்துங்கள். அன்பே வலிமை உள்ளது. அவர்கள் கர்த்தருக்கு கொடுத்தபடியினாலே பிள்ளைகளாகிய நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுகின்றோம். ஆம், நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நான்காவதாக, கிறிஸ்துவுக்கு கொடுக்கிறது போல பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை மனுகுலத்திற்காக கொடுத்தார். கிறிஸ்துவோ தன்னை நமக்காக கொடுத்தார். கிராமம் கிராமமாக சென்று நோயுற்றவர்களையும் அவர்களுக்கு சுகத்தை கொடுத்தார், ஆரோக்கியத்தை கொடுத்தார், பிசாசுகளை துரத்தி விடுதலை கொடுத்தார், சாபங்களை முறித்து ஆசீர்வாதத்தை கொடுத்தார், இருளில் உள்ள மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்தார். இன்றைக்கும் அவர் அளவில்லாதபடி கொடுக்கிறார். நீங்கள் ஒன்றிலும் குறைவு இல்லாதவர்களாக பூரணமாகவும் சம்பூர்ணம் உள்ளவர்களாயும் விளங்கும்படியாய் அவர் கொடுக்கிறார். நன்மையான எல்லா ஈவுகளும் அவர் கொடுக்கிறார். அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவானாக்கப்படும்படிக்கு உங்கள் நிமித்தம் அவர் தரித்திரமானாரே என்று வேதம் சொல்கிறது. 2 கொரிந்தியர் 8:9. அவர் நம்முடைய நேரத்தை கொடுத்தது மட்டும் அல்ல, தன்னுடைய அன்பையும் மனதுருக்கத்தையும் கொடுத்தார். கண்ணீரை கொடுத்தார். கண்ணீரை சிந்தி ஜெபித்தார். இரத்த வேர்வையை கொடுத்தார். தன்னுடைய நேரங்களை ஏழை மக்களுக்கு ஊழியம் செய்யும்படியாக செலவிட்டார். ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் முன் வந்தார் என்று நாங்கள் மத்தேயு 20வது அதிகாரம் 28வது வசனத்திலே வாசிக்கின்றோம். மத்தேயு 20:28. இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுத்திருக்கிறார். அங்கே ஆவியானவர் மூலமாக நமக்கு கொடுக்கின்ற பரிசுத்த ஆவியின் வரங்களை வல்லமைகளையும் குறித்து அறிகின்றோம். தீர்க்க தரிசன வசனங்கள், சுகமளிக்கும் வரங்கள், அற்புதங்களை செய்கின்ற வரங்கள், விசுவாசத்தின் வரங்கள் என்று 9 வரங்களை உங்களுக்காகவே வைத்திருக்கிறார் என்று 1 கொரிந்தியர் 12:8-10 வசனம் வரைக்கும் வாசிக்கின்றோம். 1 கொரிந்தியர் 12:8, 9, 10. மட்டுமல்ல, 9 கனிகளையும் ஆவியோடு கொடுக்கிறார் என்பதையும் நாங்கள் கலாத்தியர் எழுதிய நிருபத்திலே 5வது அதிகாரம் 22, 23வது வசனத்திலே வாசிக்கின்றோம். நீங்கள் கொடுக்கும் பொழுது கிறிஸ்துவுக்கு உங்களுக்கு கொடுத்ததை எண்ணி கொடுங்கள். ஐந்தாவது, உற்சாகமாக மனப்பூர்வமாக கொடுங்கள். வேதம் சொல்கிறது, அவனவன் விசுவாசம் அல்ல, கட்டாயமும் அல்ல, தன் மனதிலே நியமித்ததின்படியே கொடுக்க கடவன். உற்சாகமாக கொடுக்கிற இடத்திலே, உற்சாகமாக கொடுக்கிறவன் இடத்திலே தேவன் பிரியமாக இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. 2 கொரிந்தியர் 9:7. 2 கொரிந்தியர் 9:7. அநேகர் கர்த்தருக்கு கொடுக்கும் போது முறுமுறுப்போடும் கசப்போடும் எரிச்சலோடும் கொடுக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் கொடுக்காமல் இருப்பது நல்லதென்று நான் சொல்லுகிறேன். இன்னும் சிலர் கர்த்தருக்கு கொடுப்பதற்காக எண்ணாமல் போதகர்களுக்கும் காரியதரிசிகளுக்கும் பொக்கிஷதாரர்களுக்கும் கொடுப்பதாக எண்ணி கொடுக்கிறார்கள். கொடுக்கும் போதே இந்த காணிக்கையை யார் ஏப்பம் விடுவார்கள், எந்த முதலை இந்த முதலை விழுங்கி விடுமோ என்ற சந்தேக கண்களோடு காணிக்கை பெட்டியிலே கொண்டு போய் போடுகிறார்கள். அதை கர்த்தர் எப்படி அங்கீகரிப்பார்? கர்த்தருக்கு கொடுக்கும் பொழுது ஜெபத்தோடும் பயத்தோடும் கர்த்தருடைய காயப்பட்ட கரங்களிலே கொடுக்கின்ற உணர்வோடு கூட கொடுக்கும் பொழுதுதான் அது மிகுந்த ஆசீர்வாதமாக உங்களுக்கு அமையும்.
பழைய ஏற்பாட்டிலே ஒரு பலியை செலுத்த வரும்பொழுது ஒரு உற்சாகமான மனதோடு கூட பழுதற்ற காளையை செலுத்த வேண்டும். தலையீற்றை முதன்மையானதை அவருக்கு செலுத்த வேண்டும். கூன் குருடு முடமானதை குறைவுள்ளதையும் கர்த்தர் அங்கீகரிப்பதே இல்லை. கர்த்தர் முகத்தை பார்க்கிறவர் அல்ல, அவர் இருதயத்தை பார்க்கிறவர், எண்ணங்களை அறிகின்றவர். அவர் நோக்கங்களை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். மனப்பூர்வமாக உற்சாகமாக கொடுக்கிற காணிக்கையில மாத்திரமே அவர் பிரியமுள்ளவராகவே இருக்கிறார். அப்புறம் ஆப்பிரிக்கா நாடுகளில் காடுகளிலே மிஷினரி செய்துவிட்ட டேவிட் வில்கின்சன் மிகுந்த உதாரண குணமுள்ளவராக இருந்தார். தன் சொத்துக்களையெல்லாம் தியாகமாக ஊழியத்திற்கு கொடுத்துவிட்டு முழு நேரமும் கர்த்தருடைய பணியை புரிந்தார். ஆப்பிரிக்காவில் மிகுந்த வெப்பமாக இருக்கிறபடினாலே அவருடைய வயிற்றிலே ஒரு புண் வந்தது. அதை ஆற்றும்படியாக ஆட்டுக்கு பால் தனக்கு வேண்டும் என்று ஒரு ஆட்டை வாங்கி வளர்த்து வந்தார். அந்த காடுகளிலே உள்ள ஆப்பிரிக்க மலை ஜாதி தலைவன் இவரை காண வந்த பொழுது அவன் அந்த ஆட்டை மிகவும் விரும்பினான். வில்லிங்ஸ்டனுக்கு அந்த ஆடு மிகவும் தேவையாக இருந்த போதிலும் கூட அதை பொருள்படுத்தாதபடி அவனுக்கு அந்த ஆட்டை பரிசாக கொடுத்து விட்டான். ஆப்பிரிக்க தலைவனுடைய உள்ளம் மகிழ்ச்சியினால் நிறைந்தது. அவன் அவருக்கு ஏதாவது ஒன்று கொடுக்க வேண்டும் என்று விரும்பிய பொழுது தன்னுடைய கையிலே இருந்த ஈட்டியை அவருக்கு பரிசாக கொடுத்து விட்டு சென்று விட்டாராம். தன் கையில் தனக்கு பரிசாக கிடைத்த ஈட்டியை பிடித்து கொண்டு அவர் நடந்து சென்ற பொழுது அவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லையாம். காரணம், வழி நெடுக உள்ள மலை ஜாதியர்கள் அவருக்கு முன்பாக விழுந்து பணிந்து ஏராளமான பொருள்களை அவருக்கு கொடுத்தார்களாம். அநேக ஆடுகளும் அவர்களுக்கு அன்பளிக்கப்பட்டதாம். காரணம், அவர் கையிலே இருந்த ஈட்டி அவருடைய தலைவனுடைய ஈட்டி என்பதனாலேயே இவ்வண்ணமாக அவர்கள் செய்தார்களாம். ஒரு ஆட்டை மனப்பூர்வமாக கொடுத்த அவருக்கு எத்தனையோ ஆடுகள் கிடைக்கும்படியாக அருள் செய்தார் நம் அருமை ஆண்டவர். நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்கும் பொழுது வானத்தின் பலகைகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் நிச்சயமாகவே உங்களுக்கு ஆசீர்வதிப்பார் என்று இன்றைக்கு நான் உங்களுக்கு போதிக்கின்றேன்.
ஆறாவது, தியாகமாய் கொடுங்கள். இயேசு ஒரு ஆலயத்திலே காணிக்கை பெட்டியின் பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு பலருடைய காணிக்கை போடுவதை கவனித்துக் கொண்டு இருந்தாராம். செல்வந்தர்கள் தங்களுடைய செழுமையில் இருந்து கொடுத்தார்கள். புகழ் பெற விரும்பி. புகழ் யாருக்கு புகழ்? போடுறவங்களுக்கு புகழ். ஆடம்பரமாக கொடுத்தார்கள். ஆனால் ஒரு ஏழை விதவையோ தியாகமாக கொடுத்தாள். தனது ஜீவனத்திற்காக இருந்த கடைசி 2 காசையும் மனப்பூர்வமாக கர்த்தருக்கென்று செலுத்திவிட்டாள். கிறிஸ்துவிடம் சபாஸ் வாங்கினாள். அந்த பெண் இயேசு சொன்னார், அவருக்கெல்லாரும் பரிபூர்ணத்திலிருந்து தேவனுக்கு காணிக்கை போட்டார்கள். இவ்வளோ தன் வறுமையிலிருந்து, தன்னுடைய வறுமையிலே இருந்து தன் ஜீவனத்திற்கு உண்டாகி இருந்ததை எல்லாம் போட்டு விட்டாள் என்றார் என்று லூக்கா சுவிசேஷம் 21வது அதிகாரத்திலே 4வது வசனத்திலே வாசிக்கின்றோம். உயிருள்ள வசனம். தாகூரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எழுதிய கீதாஞ்சலி ஒரு கதை வருகிறது. ஒரு பிச்சை எடுக்கும் பெண் தனக்கு அன்றைக்கு கிடைத்த கொஞ்சம் அரிசியோடு காட்டுப்பாதையிலே போய் கொண்டிருந்தாளாம். எதிர்பாராதபடி எதிரே ஒரு மகிமையான ஒரு ரதத்திலே ஒரு ராஜா வருவதை கண்டாள். அவருடைய கிரீடம் உடைகள் எல்லாம் தங்கமயமாக பளபளத்து கொண்டு இருந்தது. அவர் தன் இரதத்தை நிப்பாட்டி இந்த ஏழை பெண்ணிடம் வந்து, எனக்கு ஏதாவது நீ கொடுப்பாயா என்று கேட்டார். அவளுக்கு ஒரே எரிச்சல். நான் பல இடங்களுக்கு நடந்து சென்று கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை பிச்சையாக வாங்கி வந்திருக்கிறேன். இதை அவருக்கு கொடுத்தால் நான் என்ன செய்வது என்று மனதிலே முறுமுறுத்து கொண்டு பையிலே கையை விட்டு வேண்டா வெறுப்போடு 5 அரிசி மணிகளை கையிலே எடுத்து ராஜாவுக்கு கொடுத்தாள். அத்துடன் அந்த ராஜா மறைந்து போனார். அந்த இரதமும் மறைந்து போய்விட்டது. அந்த பெண் தன் வீட்டிற்கு சென்ற பொழுது அரிசி பையை கீழே கொட்டிய பொழுது அங்கே 5 அரிசி பொன்னாக மாறி இருப்பதை கண்டாள். அப்பொழுதுதான் ரதத்தில் வந்த ராஜா சாதாரணமானவர் அல்ல, அதிசயமானவர், அதிசயம் செய்கிறவர் என்பதை புரிந்து கொண்டாள். நான் அதிகமாக போட்டிருந்தால் அதிகமான பொன்மணிகளை எனக்கு கிடைத்திருக்குமே என்று மிகவும் வருந்தினாள். பரலோகத்திற்கு செல்லும் பொழுது, ஐயோ, நான் பூமியிலே இருக்கும் பொழுது கர்த்தருக்கு அதிகமாக கொடுக்காமல் போனேனே என்று வருத்தம் அநேகருக்கு இருக்கும். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய பொருள்களினாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனையும் கர்த்தரை கனம் பண்ணும்படியாக நீங்கள் கொடுப்பீர்களாக. அப்பொழுது உன் களஞ்சியம் பூரணமாக நிரம்பும் என்று நீதிமொழிகள் 3வது அதிகாரத்திலே 9, 10வது வசனத்திலே வாசிக்கின்றோம். கல்வாரி பர்வதமே கவனசரமான இடம். பாவங்களை நீக்குகின்ற கிருபாதார பலி, நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கின்ற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கின்ற, சர்வ லோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கின்ற பலியாக இருக்கிறது என்று 1 யோவான் 2:2 வசனத்திலேயும் எபிரேயர் 8:12 வாசிக்கின்றோம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் எவ்வளவு அன்புள்ளவராக இருக்கிறார் பாருங்கள். அதற்காக தான் தம்மை தானே கிருபாதார பலியாக சிலுவையிலே எமக்காக அர்ப்பணித்தார் என்று வேதம் சொல்கிறது. 1 யோவான் 2:2, 1 யோவான் 2:2 என்று சொல்லி என் செய்தியை முடித்துக் கொண்டு ஒரு சிறிய ஜெபம் செய்வோம். அன்பின் தெய்வமே, பாவத்திலே ஊறின எங்களுடைய வாழ்க்கையை பரிசுத்தம் அடைய செய்வதற்காக சுவாமி நீர் கிருபாதார பலியாக உம்மையே சிலுவையிலே அர்ப்பணித்தீரே சுவாமி. இன்று முதல் சுவாமி எங்களுடைய வாழ்வை, குடும்பத்தை இந்த தெய்வீக அன்பினால் ஒன்றிணைத்து மகிழ செய்யும் சுவாமி என்று எல்லோரும் ஒருமனப்பட்டு கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன் என்று சொல்வதோடு, என்று வேண்டிக் கொள்வதோடு, சங்கம தமிழ் கிறிஸ்தவ வானொலி ஊடாக கேட்கும் செய்திகளின் மூலம் மனம் திரும்பி பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது, நீர் தருகிற கிருபைக்காக உமக்கு கோடி தோத்திரம். ஆவியில் வளரவும் போராட்ட வாழ்விலே வெற்றி பெறவும் அவர்களுக்கு அருள் தருகிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். அவர்கள்.
நித்திய வெளிச்சத்திற்குள் கொண்டு வாரும் சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன் என்று சொல்லி என்னுடைய செய்தியை முடித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி பாஸ்டர், நன்றி. அருமையான வார்த்தை வெளிச்சத்தின் பகுதியில தேவ செய்தி வெளிச்சமாக நமக்கு வெளிப்பாடுகளோடு வெளிப்பட்டது. வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதே மேலானது.